ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு கிலோ வந்து சிக்கன் பிரியாணி வந்து செய்ய போகிறேன். 2 கிலோ அரிசிக்கு வந்து 1.5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாச்சி பூ, சோம்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு ஒரு 5 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 5 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது வதங்குற வரைக்கும் நம்ம சிக்கன் வந்து இது வந்து 1.5 கேஜி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 1/4 சட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ வந்து நான் இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே சேர்த்து வதக்கிறதுனால நல்லா கலர் வந்து நல்லா டார்க் கலராக வரும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் தயிர் போட்டோம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அந்த சிக்கனோட ஸ்மெல்லு வந்து வராமல் இருக்கும் அப்போ தான். இப்போ வந்து கறி வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து நான் 2 உலக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நான் வந்து 8 உலக்கு தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். 4 உலக்கு அரிசி எடுத்தேன், அதனால் 8 உலக்கு தண்ணி. அப்புறம் ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அந்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு. அரிசி சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக மேலே வந்து நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா தண்ணிலாம் கொஞ்சம் சுண்டி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை வந்து தூவி விட்டுக்கலாம். புதினா இப்போ நல்லா தண்ணி இறுகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் புதினா தழை சேர்த்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது மேலே ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு நம்ம தம் போடலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பாய்.